ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் மூன்றாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசி நேர்கள் அனைவருக்குமே மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி பௌர்ணமி நடக்க இருக்கு. இந்த பௌர்ணமிக்கு பிறகு சில பல மாற்றங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் கிரகங்களின் அடிப்படையின்படி உங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க, மேலும் முக்கியமாக என்ன விஷயங்கள் செய்யணும், என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே இந்த மிதுன ராசி நேர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியை பாருங்கள். மேலும் உங்களுக்கு அனுமானம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் ஏதாவது இருந்தால் அதை நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி வேண்டதெல்லாம் நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ ஆஞ்சநேயம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் இந்த விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாருங்க. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மாசி மாத கிரகநிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் புதன் மாத தொடக்கத்தில் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. மேலும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. இதனால் இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கும், கொள்கை பிடிப்போடு செயல்படுவீங்க, தடைப்பட்டு வந்த காரியங்கள் தானாகவே நடக்கும். இதனால ரொம்பவே சந்தோஷகரமாக இந்த மிதுன ராசி நேர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே போல் தொழில் வளர்ச்சி மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்தில் கண்டிப்பாக இருக்கும். பிள்ளைகளால் வந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. மேலும் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சர்வகிரக வழிபாடு மகிழ்ச்சியை உங்களுக்கு வழங்கும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு கும்பராசியில சூரியன் சனி சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் பாக்கியஸ்தானத்துல முரண்பாடான கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டாலும் கூட ஒரு சில வழிகளில் உங்களுக்கு நன்மைகளே கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக அகலப்போகுது. பழைய முறை பாகப்பிரிவினைக்கு முயற்சி செய்தும் அது நடைபெறாமல் இருந்த நிலையில இப்பொழுது அது மாறக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் அரசல் புரசலாக இருந்த அண்ணன் தம்பிகள் குணம் மாறி ஒத்து போவாங்க. நீண்ட நாட்களாக நாகரிகமான வாகனங்கள் வாங்கி அதில் பயணிக்க வேண்டும் என்ற எண்ணம் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது. மேலும் பொது வாழ்வில் இருக்கக்கூடியவங்களுக்கு திடீரென பொறுப்புகள் மாற்றப்பட்டு மனக்கவலையை அளிக்கக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க.
மேலும் உங்களுடைய ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் இந்த பௌர்ணமிக்கு பிறகு நிவர்த்தியாகி பலம் பெற போறார். இதனால உங்க ராசிக்கு ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் தான் இந்த செவ்வாய் பகவான். அவர் பலம் பெறும் இந்த நேரத்துல உத்தியோக மாற்றம் உறுதியாகலாம். மன தெளிவோடு நீங்க எல்லா முடிவையும் எடுப்பீங்க. அந்த முடிவு கூட கூட உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். மேலும் வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சி அப்படிங்கிறது கைக்கூடி வரும். வாங்கிய இடத்தை விற்றிடுவோமா என்று கவலைப்பட்டவங்களுக்கு இப்பொழுது அந்த இடம் அல்லது வீடு வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும். வெளிநாட்டில் உள்ள நிறுவனங்கள்ல இருந்து வரும் அழைப்புகளை ஏற்றுக்கொள்ளலாமா என்று யோசிச்சு பார்ப்பீங்க. அதே போல் மாசி மாதம் பதினான்காம் தேதி மீனராசிக்கு செல் புதன் சென்றிருக்காரு. மேலும் அங்கு நீச்சமும் பெற்றிருக்காரு. மேலும் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் வலிமை இழக்கும் இந்த நேரத்தில் அவ்வளவு நல்ல விஷயங்கள் உங்களுக்கு எதுவுமே நடக்காது. அதாவது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும், மருத்துவ செலவுகள் உண்டாகும், உறவினர் வழியில் மனக்கலக்கம் தரக்கூடிய தகவல் வந்து சேரும். குலதெய்வ பிரார்த்தனையும் இஷ்ட தெய்வ பிரார்த்தனையும் தக்க சமயத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். நிதி பற்றாக்குறையால் நிம்மதி இழப்பீங்க. புதிய வாகனம் வாங்குவதில் தடை ஏற்படும். பெற்றோரின் ஆதரவு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குறைவாகவே கிடைக்கும். எந்த காரியமாக இருந்தாலுமே போராட்டம் அதிகரிக்கும் நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குறிப்பாக யாருக்கும் பொறுப்பு சொல்வதை தவிர்த்து கொள்வது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுது. மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான மாற்றங்கள் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, பிரச்சனைகள் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு குறையும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு சக பணியாட்களால் பிரச்சனைகள் ஏற்படும். கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் கை நழுவி செல்லும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு மறதி அதிகரிக்கும். பெண்களுக்கு குடும்ப சுமை கூடும். கொடுத்த வாக்க காப்பாற்ற இயலாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மார்ச் பத்து பதினொன்று. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் சிகப்பு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிடம் மூன்று மற்றும் நான்காம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல வகை யோகங்கள் உண்டாக போகுது. ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை ஏற்படும். மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடும். ஆன்மீக பயணங்கள் செல்ல ஆர்வம் அதிகமாக உண்டாகும். வீடு மனை வாங்குவது விற்பதில் இருந்து வந்த தாமதங்கள் நீங்கி லாபகரமாக நடக்கக்கூடும். சாமர்த்தியமான செயல்களால் காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் எதையும் ஆராய்ந்து பார்த்து அதற்கு பிறகு அதில் ஈடுபடுவது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டிய நிலை வரும். எந்த ஒரு முயற்சியும் தாமதத்திற்கு பிறகே பலன் தரக்கூடியதாக இருக்கும். வீண் அலைச்சல்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செலவு அதிகரிக்கக்கூடும். எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் அலைச்சல் ஏற்படும். வெளிநாடுகள் செல்லும் முயற்சிகளில் தாமதம் ஏற்படும். அடுத்தவர்கள் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. அவசரப்படாமல் நிதானமாக செயல்படுவது நன்மையை கொடுக்கும். மேலும் பொருளாதார பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிறது இந்த பௌர்ணமிக்கு பிறகு கண்டிப்பாக இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பணவரத்து அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே அதிகரிக்கும். சேமிப்பு உயரும். முயற்சிகளில் சாதகமான பலனை எதிர்பார்க்கலாம். வெளியூர் பயணங்கள் மூலமாக ஆதாயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். நட்பு மூலமாக அனுகூலமான விஷயங்கள் அனைத்துமே நடக்க போகுது. மனதில் இப்போ வரைக்கும் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு ஏற்படுவதோடு மட்டுமல்லாமல் துணிச்சலோடு எல்லா விஷயத்திலுமே நீங்கள் ஈடுபட்டு அதில் வெற்றியும் பெறுவீங்க. அந்த அளவுக்கு தான் இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கலைஞர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். அதே போல் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடமாற்றம், வெளிநாட்டு பயணம் செல்ல எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிக்கு அனுகூலமான பலன்கள் போன்றவை கண்டிப்பாக இந்த பௌர்ணமிக்கு பிறகு எதிர்பார்க்கலாம். பூமி விற்பது, வாங்குவது தொடர்பான பணிகளில் அனுகூலமான பலன்களை காண முடியும். சகோதரர்களோடு ஏற்பட்ட மன வருத்தங்கள் நீங்கி சுமூகமான நிலைகள் உண்டாகும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கடினமான பணிகளையும் செய்து முடிக்கும் அளவிற்கு செயல்திறமை உண்டாகும். பூமி, வீடு இவற்றின் மூலமாக லாபம் அதிகரிக்கும். பரிசுகளும் பாராட்டுகளும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இதனால் இந்த காலகட்டத்தில் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் புதிதாக வீடு வாங்கும் நோக்கம் அப்படின்னு இருந்தால் அந்த விஷயங்கள் அனைத்துமே நடக்க போகுது. சகோதரர்கள் வழியில் உதவிகள் நீங்கள் கேட்காமலே தானாகவே கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பணியிடத்தில் மட்டும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப க ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சுப காரியங்களில் கலந்து கொள்ள வேண்டிய நிலைகள் உங்களுக்கு இந்த காலகட்டம் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். புண்ணிய காரியங்களை ஈடுபடும் நோக்கம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பணவரத்து அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் இருந்தாலுமே அதற்கேற்றாற் போல் செலவுகளும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் இந்த பௌர்ணமிக்கு பிறகு பார்த்து கவனமாக பணத்தில் ரொம்ப கவனத்தை செலுத்துவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் எடுத்த காரியங்களை சிறப்பாக செய்து முடித்து அடுத்தவர்களுடைய பாராட்டுகளை நீங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பெறுவீங்க. இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் அடைய போகிறாங்க என்பதை பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே மிதுன ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அனுமானம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நீண்ட நாள் ஆசை ஏதாவது இருந்தால் அதை வேண்டதெல்லாம் நினைத்துட்டு கடவுளை எனக்கு இது நடந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ ஆஞ்சநேயம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து அப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த அனுமான் கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேருங்க. நன்றி.